Full body relax exercise இதை நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், காலை நாம் எழுந்தவுடன் நம்மளுடைய உடல் இறுக்கமான ஒரு சூழலில் இருக்கும். அதை நாம் இறுக்கமான சூழ்நிலையில் இருந்து உடலை முழுவதுமாக ரிலாக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த செய்யக்கூடிய நம்ம பயிற்சி முறைகளை, கரலாக்கட்ட பயிற்சியாகட்டும், ஜிம் போன்ற பயிற்சிகளாகட்டும், தற்காப்பு கலை பயிற்சிகளாகட்டும், நம்ம இந்த ஃபுல் பாடி ரிலாக்ஸ் எக்ஸசைஸை செய்து முடித்து பிறகு அதற்கு செய்யக்கூடிய மேற்கொண்டு செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம தொடர்ச்சியாக செய்யலாம். இந்த ஃபுல் பாடி ரிலாக்ஸ் எக்ஸசைஸை நம்ம பண்ணாமல் நம்ம ஒரு பயிற்சி செய்யும்போது உடலில் சில உபாதைகள் ஏற்படும். மனம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது என்பதை நீங்கள் மனசில் முழுவதுமாக உள்வாங்கி இந்த ஃபுல் பாடி ரிலாக்ஸ் எக்ஸசைஸை நீங்கள் செய்யணும். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநிலையும் ஆரோக்கியமான உடல்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். தொடர்ச்சி பயிற்சி முயற்சி இது இருந்தால் நம்ம இலக்கை.